வாழ்க்கையின் தன்மை சிறு பிராயத்திலே எப்படி இருக்கும்? வாழ்க்கை அதன் போக்கிலே எடுத்து வைக்கப்படக்கூடிய வசதிகள் வாய்ப்புகளை சார்ந்து அமையும். பள்ளியிலே சென்று படிக்கக்கூடிய ஒரு சிறுவனுக்கு சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். எந்த விதத்திலும் தன்னை அறிந்து கொள்ள முடியாத ஒரு பெண், தன் கணவனால் வஞ்சிக்கப்பட்ட ஒரு பெண், வாழ்க்கையின் சுகத்தை எந்த விதத்திலும் பார்த்து விடாத ஒரு பெண், வாழ வேண்டிய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தேடி அலைந்து செல்லக்கூடிய மனதை உடைய அந்த பெண், தன் மகனையே நேசிக்க முடியாத மனநிலையோடு வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நாடக்கூடிய அந்த பெண், பள்ளியிலே தன் மகன் செய்த சிறு தவறின் காரணமாக அவனை புறந்தள்ளுகிறாள். பல்வேறு பிரச்சனைகளால் உந்தி தள்ளப்பட்டு அந்த அந்த சிறு சிறு விஷயங்களால் பாதிக்கப்பட்ட அவன் செய்யாத ஒரு குற்றத்திற்காக வாழ்வை இறுதி வரை தொலைக்கக்கூடிய ஒரு ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறான். தள்ளப்பட்ட அந்த மனிதன் தன் இளம் பிராயத்தை கடந்து வாழ்வின் அடுத்த கட்டத்தை நாடி செல்கையிலே, அடைந்து செல்கையிலே, எவனோ ஒருவன் செய்த தவறுக்காக தான் அனுபவித்த தண்டனை இதுதான் என்று அவன் வாழ்க்கை முழுவதும் பார்த்த அந்த ஒரு த தளத்திலிருந்து அந்த தவறை செய்த அந்த ஒரு பால்ய காலத்து சிநேகிதனை சந்தித்து, இனிமேல் உன்னை என்ன செய்வது, நான் எந்த விதமான தண்டனையை உனக்கு நான் தருவது, இந்த தண்டனையை கொடுக்க வேண்டிய மனநிலையில் நான் இல்லை என்று அவனை விட்டு விலகி போவதாக முடிகிறது அந்த நாவல். இதுதான் மிட்டாய் பசி என்று அவர் எழுதியிருக்கிறார். சிறுவயதில் அடைய வேண்டிய விஷயங்கள் அடையத்தக்கனவாக இல்லாமல் போயிற்று. சிறுவர்கள் எப்படி வாழ வேண்டும்? இன்றைக்கு உலகம் முழுக்க சிறார்களினுடைய குற்றங்கள் எப்படி இருக்கிறது? சிறையிலே அடைக்கப்பட்ட இந்த ஒரு சிறுவன், அவனை போன்ற வயதொத்த சிறுவர்கள் என்னென்ன விதமான குற்றங்களை செய்திருக்கிறார்கள்? குற்றங்களை செய்திருக்கக்கூடிய சிறுவர்களின் மனநிலையும் வாழ்வின் போக்கும் எந்த விதத்திலே செல்கிறது? இவற்றை எல்லாம் படம் பிடித்து காட்டியிருக்கிறார் ஆத்மார்த்தி அந்த நாவலிலே. தேவதாஸ் என்கிற இந்த நாவல் பற்றிய பார்வையை பரந்த ஒரு விதத்திலே பர்வீன் சுல்தானா அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். படைப்பெனும் பெருவழி உலகத்தினுடைய மொழிகளை எல்லாம் தாண்டி நிற்கக்கூடிய பரந்துபட்ட ஒரு வெளி. அந்த வெளியிலே படைப்பாளிகள் தங்களுக்கான தனித்துவத்தோடு என்றுமே தங்கள் பயணத்தை தொடர்வார்கள். தன்னை அறிந்துவிட்ட ஒரு படைப்பாளி இதுதான் தான் என்று தன்னை அடையாளப்படுத்துவதும், இந்த விதத்தில்தான் இந்த மானுடம் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை உலகுக்கு தருவதுமான படைப்புகளின் மூலம் இதுதான் படைப்பு என்பதை இந்த உலகத்திற்கு அவர்கள் எடுத்து காட்டுவார்கள். உன்னதமான கவிதைகளை தந்தவர்கள், கதைகளை யாத்து தந்தவர்கள், ஒரு நீண்ட கதையாடலை தனக்குரியதாக்கி இந்த மண்ணிலே பதிப்பித்து காட்டியவர்கள் என்று படைப்பாளிகளின் தளத்தை நாம் அறிய தந்தால், எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு படைப்பு எனும் ஆக பெரும் ஆகிருதி எழுந்து நிற்கிறது. உலகத்தின் ஆதி காவியம் கில்காமெஷ் என்று சொல்வார்கள். கில்காமெஷ் படைக்கப்பட்டது எந்த காலம், படைத்தவன் யார் என்று இதுவரை அறுதியிட்டு சொல்ல முடியாத அந்த படைப்பு உலகத்தின் மிக பெரும் படைப்புகளில் ஒன்றாக இன்றும் அறியப்படுகிறது. அரிஸ்டாட்டிலும் சாக்ரடஸும் தங்கள் சிந்தனைகளை பதிவு செய்தார்கள். ஹோமரினுடைய காவியங்கள் உலகத்தின் சிறந்த காவியங்களாக அறியப்பட்டன. இது ஒரு தளம். இதிலிருந்து மாறுபட்ட படைப்புகளை படைப்பாளர்கள் தந்தார்கள். எஸ்ரா பவுண்டும் டி எஸ் எலியட்டும் கிப்ரானும் பைரனும் ஷெல்லியும் கவிதைகளை தந்த விதம் உலகத்தில் இன்றும் மிகப்பெரிய அளவிலே பாராட்டப்படுகிறது. மாப்பசானின் கதைகள் இன்றும் சிறந்ததாக கொண்டாடப்படுகின்றன. காப்கா தனக்கான அந்த அடையாளத்தை பதிவு செய்தான். காம்யூஸ் தந்த படைப்புகளின் உன்னதம் பல நூற்றாண்டுகளை தாண்டி நிற்கும். நவீனத்துவத்தை தொட்டு நிற்கக்கூடிய தாஸ்தாவிஸ்கியும் மார்க்வஸும் ஜேம்ஸ் ஜாய்ஸும் பல்வேறு விதங்களிலே புதுமைகளை புகுத்தி தந்தார்கள். படைப்பு தன்னை என்றும் அடையாளப்படுத்தி கொண்டே இருக்கும். இதுதான் படைப்பு என்று அறியப்படக்கூடிய அந்த ஒரு கணத்திலேயே அது தனது முகத்தை வேறு விதத்திலே காட்டித் தரும். அதுதான் படைப்பின் சிறப்பு. இந்த விதத்திலே படைப்பு எனும் ஆகிருதியை உணர்ந்து பார்க்க வேண்டும், தொட்டு பார்க்க வேண்டும் என்கிற ஒரு தாழாத ஒரு காதலினால் எழுந்து நிற்கக்கூடியவர்கள்தான் படைப்பாளர்கள். அத்தகைய ஒரு படைப்பாளனாக தன்னை அடையாளப்படுத்தக்கூடிய முயற்சிகளிலே ஆத்மார்த்தி முன்னின்று நிற்கிறார். பல்வேறு கதைகள், நாவல்கள், கட்டுரைகள் என்று எழுந்து நிற்கக்கூடிய ஆத்மார்த்தியின் தளம் இன்றைக்கு வெளியிடப்படக்கூடிய தேவதாஸ் என்கிற நாவலின் மூலமாக எழுந்து நிற்கிறது. யார் அறிவார் தமிழ் பெருமை, நீரறியும் நெருப்பறியும் மதுரை மூதூர் தானறியும் என்கிற ஒரு வாசகம் உண்டு. மதுரையின் சிறப்பை எந்த விதத்திலெல்லாம் சிலப்பதிகாரம் தொட்டு காட்டியிருக்கிறது என்ற ஒரு கேள்வியை எழுப்பி, மதுரை சார்ந்த படைப்புகள் எந்த விதத்திலே இந்த உலகத்தில் இன்றும் நினைவு கூறப்படுகின்றன என்ற கேள்வியையும் அதோடு தொட்டு பார்த்தால், ஆத்மார்த்தி உறங்காத நகரமான மதுரையை தன் கதைக்களனாக வைத்து பார்த்திருக்கிறார். மதுரையின் தெருக்களை பற்றி அவர் எடுத்து இயம்புவார். கம்பனுடைய கம்ப ராமாயணத்திலே அவன் இயற்கையை போற்றுவான், நதிநிலைகளை போற்றுவான், மலைகளை போற்றுவான், காட்டை போற்றுவான், தாவரங்களை போற்றுவான், பழவகைகளை போற்றுவான், காய்கறிகளை போற்றுவான், தெருக்களை போற்றுவான், தெருக்களின் இருபுறங்களிலே அமைந்திருக்கக்கூடிய வீடுகளை போற்றுவான், வீடுகளினுடைய வனப்பை போற்றுவான், வீடுகளை சார்ந்து நிற்கக்கூடிய மாந்தர்களை போற்றுவான், ஆண் பெண் எனும் பிரிவை போற்றுவான், அந்த பிரிவுகளுக்கு இடையே எழுந்து நிற்கக்கூடிய மனபேதங்களை போற்றுவான், காதலை போற்றுவான், காமத்தை போற்றுவான், வீரத்தை போற்றுவான், விவேகத்தை போற்றுவான், வெற்றியை போற்றுவான், தோல்வியை போற்றுவான், ஏன் மரணத்தையும் போற்றுவான்.
இப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி ஒரு குறிப்பிட்ட தன்மையுடன் ஒரு இடத்தை, மக்களை, மனிதர்களை போற்றுகிறான் என்று சொன்னால் அந்த அடிநாதத்தை உள்வாங்கிய ஆத்மார்த்தி தன்னுடைய படைப்பிலே மதுரை மாநகரத்தின் சிறப்பை எடுத்து வைக்கிறார். அந்த மாநகரத்திலே எழுந்து நிற்கக்கூடிய இடங்களை பேசுவார், மனிதர்களின் தன்மையை பேசுவார். உறங்கா நகரம் என்று அடையாளப்படுத்தப்பட்ட அந்த நகரம் அவர் வடித்தெடுக்கும் படைப்பின் விஸ்தீரணத்திலே மாறி நிற்கும். மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதாக அவருடைய வடிவம் எழுந்து செல்லும். இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்து நிற்கக்கூடிய இந்த மண்ணிற்கான தனித்துவம் அது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்திலே ஆத்மார்த்தி எழுதிவிட்ட ஒரு எழுத்து இருபதாயிரம் ஆண்டுகளை கடந்து இந்த மண்ணிலே எழுந்து நிற்கக்கூடிய சாரம் சார்ந்ததாக இருக்கிறது. தமிழ் இலக்கியத்தின் பரப்பிலே மனித மன அவசங்களை பற்றி சொல்லாதவர்கள் இல்லை. உலகத்தின் பேரிலக்கியங்கள் எல்லாம் மனிதம் சார்ந்துதான் எழுந்து நிற்கின்றன. தன்னை அறிந்திட தனக்கொரு கேடில்லை. தன்னை அறிந்திட அறியாத அறிவை அறியாதவன் தானே கெடுகின்றான். தன்னை அறிந்திடும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்கும் தனி தனித்தன்மை உடையவனாவான் என்று திருமந்திரத்திலே திருமூலர் சொன்னார். தன்னை அறிந்து பார், உன்னையே அறிந்து பார், உன்னை அறிகையிலே நீ உனக்கே விளக்கமானவனாக மாறுவாய். தன்னை அறிந்த ஒருவன் தன்னிலிருந்து விலகுவான். தன்னிலிருந்து விலகியவன் தன்னை போலவே எதிரிருக்கவன் தானாக மாற முடியும் என்பதை உணர்வான். தன்னை உணர்ந்தவன் தன் எதிரில் இருக்கக்கூடியவன் தன்னை காட்டிலும் சிறந்தவன், தன்னை போன்றவன் என்பதை உணர்ந்துவிட்ட மாத்திரத்திலேயே அவன் இறையென அறியப்படுவான் என்கிற தத்துவத்தை தந்த மண் இந்த மண். அதனால்தான் வாழ்க்கையை எப்படி கழிக்க வேண்டும் என்று இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த மண்ணை சார்ந்த ஒருவன் சொன்னான். சாதாரணமாக பணம், பொருள், பதவி அனைத்தையும் நீங்கள் அடைந்து விடலாம். வாழ்வின் கணங்களை ரசிக்கத்தக்க தன்மையோடு உங்களால் வாழ்ந்து பார்க்க முடியுமா என்ற ஒரு கேள்வியை ஒரு புலவன் எழுப்பவில்லை, ஒரு மன்னன் எழுப்பினான். படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடை பெறும் செல்வரே ஆயினும் இடைப்பட குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழன்றும் நெய்யுடையடிசில் மெய்ப்பட விதிர்த்தும் மயக்குறு மக்களை இல்லோர்க்கு பயக்குறவில்லை தாம் வாழும் நாளே என்று பதிவு செய்தவன் ஒரு மன்னன். எத்தனையோ விதமான பதவிகளை அடையுங்கள், பொருளை அடையுங்கள், நீங்கள் எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் அடைந்து பாருங்கள். ஆனால் உங்கள் வசதிகளை வைத்துக் கொண்டு நீங்கள் ஒரு விருந்தை நடத்தி அங்கு பலரையும் அழைத்து பரிமாறுகையிலே தத்தி தத்தி நடந்து வந்து அந்த விருந்திலே கலந்திருக்கக்கூடிய அனைவரின் இலைகளிலும் இருந்து உணவை எடுத்து உண்டு உங்களை பார்த்து சிரிக்கிறதே ஒரு குழந்தை, அந்த குழந்தையின் சிரிப்பிருக்கிறதே அதற்கு இணையானது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை என்று பதிவு செய்தான். இதுதான் தனி மனிதன் தன்னை உணரக்கூடிய தன்மை.
இப்படி அடையக்கூடிய சந்தோஷத்தை பற்றி ஒருத்தன் சொல்லிவிட்டான் என்றால், வேறு ஒரு புலவன் இதே இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இன்னொன்றை சொன்னான். ஓரேழுழவன் என்பது அவனுடைய பெயர். அந்த புலவன் சொன்னான், பரந்துபட்ட ஒரு வெளியிலே ஓடிக்கொண்டிருக்கிறது ஒரு மான். அந்த மானை ஒரு வேடன் துரத்துகிறான். வேடனிடிருந்து தப்பிப்பதற்காக அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து அந்த மான் ஏதோ ஒரு விதத்திலே தப்பி செல்கிறதே, அப்படி தப்பி செல்வதைப் போல இந்த உலகத்தின் வாழ்க்கையின் சிக்கல்களால் அலைந்து திரிந்து அலையக்கூடிய நான் எப்படியேனும் அந்த சிக்கல்களிலிருந்து விடுபட்டு விட வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த வாழ்க்கை ஆனாலும் ரசிக்கத்தக்கதாகத்தான் இருக்கிறது என்று எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கிற மனநிலையை பதிவு செய்து காட்டியவன் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த ஓரேலுழவர் என்கிற ஒரு புலவன். மனிதர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று இல்லை. எப்படிப்பட்ட வார வாழ்க்கையை வேண்டுமானாலும் இயற்கை மனிதர்களுக்கு வழங்கலாம். சிறப்பில் சிதடும் உறுப்பில் பிண்டமும் கூனும் குருடும் மாவும் மருளும் உழப்பட வாழ்நர்க்கு என்பேரெச்சம் என்றிவை எல்லாம் முன்னர் அறிந்ததும் பேதமை அல்லது ஊதியம் இல்லென முன்னம் அறிந்தோர் கூறினர். அதனால் அறமும் பொருளும் இன்பமும் மூன்றும் ஆற்றும் நின் செல்வம் பெரும ஆற்றாமை நின் போற்றாமையே என்று முதுகண்ணன் சாத்தனார் என்கிற ஒரு புலவன் பதிவு செய்தான். எப்படிப்பட்ட மனிதர்கள் வேண்டுமானாலும் இந்த உலகத்திலே தோன்றலாம். எப்படிப்பட்ட வாழ்க்கை வேண்டுமானாலும் உங்களுக்கு அமையலாம். கண் தெரியாதவர்களாக, காது கேட்காதவர்களாக, பேச முடியாதவர்களாக, நடக்க முடியாதவர்களாக அமையக்கூடியதுதான் இந்த மனித வாழ்க்கையினுடைய அம்சம். இவை அனைத்தையும் உணர்ந்து அறமும் பொருளும் இன்பமும் ஒன்றும் ஆற்றும் பெருமனின் செல்வம் ஆற்றாமை நின் போற்றாமையே என்று சொன்னான் முதுகண்ணன் சாத்தனார் என்கிற அந்த புலவன். அதுதான் உலகத்திலே தோன்றியிருக்கக்கூடிய மனித உயிர்களுக்கான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையினுடைய அடிநாதத்தை தந்த படைப்புகளை வாசித்ததால் ஆத்மார்த்திக்கு ஒன்று தோன்றுகிறது. சிறுவயது பிராயமாக இருக்கட்டும், நடுத்தர வயதாக இருக்கட்டும், முதுமையை நாடி செல்லக்கூடிய பருவத்தை தொடக்கூடியவர்களாக இருக்கட்டும், வாழ்வின் போக்கும் சாரமும் இயற்கை விதித்தபடிதான் இருக்கும் என்று தோன்றுகிறது. அதனால்தான் தேவதாஸ் என்கிற இந்த நாவலிலிருந்து விலகி மிட்டாய் பசி என்கிற அவர் எழுதிய ஒரு நாவலை பற்றி ஒரு சில நிமிடங்கள் சொல்லிவிட்டு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்யலாம். வாழ்க்கையின் தன்மை சிறு பிராயத்திலே எப்படி இருக்கும்?
வாழ்க்கை அதன் போக்கிலே எடுத்து வைக்கப்படக்கூடிய வசதிகள், வாய்ப்புகளை சார்ந்து அமையும். பள்ளியிலே சென்று படிக்கக்கூடிய ஒரு சிறுவனுக்கு சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். தான் அறியாது சரிய செய்யக்கூடிய ஒரு சிவறு ஆகப்பெரும் விளைவாக மாறி அவன் வாழ்க்கையை சிதைக்கலாம். மனித வாழ்க்கையின் போக்கு எப்படி என்பதை அந்த நாவலிலே அவர் பதிவு செய்திருக்கிறார். எந்த விதத்திலும் தன்னை அறிந்து கொள்ள முடியாத ஒரு பெண், தன் கணவனால் வஞ்சிக்கப்பட்ட ஒரு பெண், வாழ்க்கையின் சுகத்தை எந்த விதத்திலும் பார்த்து விடாத ஒரு பெண், வாழ வேண்டிய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தேடி அலைந்து செல்லக்கூடிய மனதை உடைய அந்த பெண், தன் மகனையே நேசிக்க முடியாத மனநிலையோடு வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நாடக்கூடிய அந்த பெண், பள்ளியிலே தன் மகன் செய்த சிறு தவறின் காரணமாக அவனை புறந்தள்ளுகிறாள். பல்வேறு பிரச்சனைகளால் உந்தி தள்ளப்பட்டு அந்த அந்த சிறு சிறு விஷயங்களால் பாதிக்கப்பட்ட அவன் செய்யாத ஒரு குற்றத்திற்காக வாழ்வை இறுதி வரை தொலைக்கக்கூடிய ஒரு ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறான். தள்ளப்பட்ட அந்த மனிதன் தன் இளம் பிராயத்தை கடந்து வாழ்வின் அடுத்த கட்டத்தை நாடி செல்கையிலே, அடைந்து செல்கையிலே, எவனோ ஒருவன் செய்த தவறுக்காக தான் அனுபவித்த தண்டனை இதுதான் என்று அவன் வாழ்க்கை முழுவதும் பார்த்த அந்த ஒரு த தளத்திலிருந்து அந்த தவறை செய்த அந்த ஒரு பால்ய காலத்து சிநேகிதனை சந்தித்து, இனிமேல் உன்னை என்ன செய்வது, நான் எந்த விதமான தண்டனையை உனக்கு நான் தருவது, இந்த தண்டனையை கொடுக்க வேண்டிய மனநிலையில் நான் இல்லை என்று அவனை விட்டு விலகி போவதாக முடிகிறது அந்த நாவல். இதுதான் மிட்டாய் பசி என்று அவர் எழுதியிருக்கிறார். சிறுவயதில் அடைய வேண்டிய விஷயங்கள் அடையத்தக்கனவாக இல்லாமல் போயிற்று. சிறுவர்கள் எப்படி வாழ வேண்டும்? இன்றைக்கு உலகம் முழுக்க சிறார்களினுடைய குற்றங்கள் எப்படி இருக்கிறது? சிறையிலே அடைக்கப்பட்ட இந்த ஒரு சிறுவன், அவனை போன்ற வயதொத்த சிறுவர்கள் என்னென்ன விதமான குற்றங்களை செய்திருக்கிறார்கள்? குற்றங்களை செய்திருக்கக்கூடிய சிறுவர்களின் மனநிலையும் வாழ்வின் போக்கும் எந்த விதத்திலே செல்கிறது? இவற்றை எல்லாம் படம் பிடித்து காட்டியிருக்கிறார் ஆத்மார்த்தி அந்த நாவலிலே. நாஞ்சில் நாடன் வாலி சுக்ரீவன் அங்கதன் வதைப்படலம் என்று ஒரு கதை எழுதினார். அந்த கதையிலே நவீனத்துவத்தை அடைந்துவிட்ட இந்த சமுதாயம், இளம் சமுதாயம், பள்ளியிலே படிக்க வேண்டிய காலகட்டத்திலே தங்கள் வாழ்க்கையை நவீனத்துவம் சார்ந்து, வசதி வாய்ப்புகள் சார்ந்து எவ்வாறு தொலைக்கிறார்கள் என்பதை பதிவு செய்தார்.
ஆசிரியரை கேலிக்கு உள்ளாக்கக்கூடிய மாணவர்கள். ஒரு காலகட்டத்திலே ஆசிரியர் நடந்து வந்தால் எழுந்து நின்று மரியாதை செலுத்தக்கூடிய மாணவர்கள் இருந்த காலம் போய் ஆசிரியர்களை கண்டமாத்திரத்திலே கேலிக்கு உள்ளாக்கக்கூடிய மாணவர்களாக, ஆசிரியர்களை கண்டமாத்திரத்திலேயே அவர்களை தாக்கக்கூடிய மனநிலைக்கு செல்லக்கூடிய மாணவர்களாக இந்த இளம் சமுதாயம் மாறி இருக்கிறது என்பதை அந்த ஒரு கதையிலே நாஞ்சில் நாடன் பதிவு செய்திருந்தார். ஆசிரியர்களுடைய மனநிலையும் மாணவர்களுக்கு படிப்பிக்க வேண்டும் என்பதிலிருந்து விலகி அவர்களுக்கு டியூஷன் எடுப்பது, மாலை வேளைகளிலே வேறு விதத்திலே வருமானம் ஈட்டுவது என்று மாறி நிற்கிறதே, இதுதான் சிறார்களினுடைய வாழ்க்கையின் தரம் குறைவதற்கான காரணம் என்பதை பதிவு செய்த அந்த கதையின் போக்கிலிருந்து சற்று விலகி ஆத்மார்த்தி அந்த கதையிலே மிட்டாய் பசி என்கிற அந்த நாவலிலே இளம் சிறார்கள் எந்த விதத்திலே பாதிப்புக்குள்ளாக்கப்படுகிறார்கள் என்பதை பதிவு செய்திருக்கிறார். இதை போல தனது சிந்தனையை சித்திரங்களாக வடித்து காட்டியிருக்கிறார் ஆத்மார்த்தி. அவருடைய பல கவிதை படைப்புகள், அவருடைய கட்டுரைகளை பற்றி வாசித்தாலும் ஒரு உதாரணத்தை என்னால் சொல்ல முடியும். இராணுவத்திலே சேர வேண்டிய மகன் இராணுவத்திலே சேர வேண்டிய மகன் விதிவசத்தால் ஒரு விபத்திலே சிக்கி மரணம் அடைகிறான். தந்தையை கேட்கிறார்கள், நாட்டுக்காக அவனை கொடுத்திருந்தால் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், ரோட்டுக்கல்லவா கொடுத்து விட்டேன், என்ன செய்வது என்று அங்காலைக்கிறார். மனித மனம் தாக்கப்படும் விதங்களை, மனித மன அவசங்களை, மனிதர்களுக்கு இடையே பிளவுபட்டு நிற்கக்கூடிய எண்ணங்களின் ஓட்டங்களை, வாழ்க்கையை மனிதர்கள் எந்த விதத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற தளங்களை, புரிந்துவிட்ட புரியாமல் நிற்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தனது படைப்பின் மூலம் அணுகி பார்க்க வேண்டும் என்கிற ஒரு படைப்பாளனாக எழுந்து நிற்கக்கூடிய ஆத்மார்த்தி படைப்பின் பெருவெளிக்குள் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். பயணம் என்பது என்றும் நின்றுவிடக்கூடியது அல்ல. படைப்பும் வாழ்வும் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கக்கூடியதுதான். பயணம் இல்லாத வாழ்க்கை உலகத்தில் சாத்தியமில்லை. வாழ்வின் ஒவ்வொரு கணமும் நாட்களும் பயணங்கள் என்று அறியப்பட்டால் அந்த பயணத்தின் ஒவ்வொரு கணமும் அனுபவமாக மாறி நின்று அடுத்த கட்டத்திற்கு நம் மனதை எடுத்துச் செல்லும். மனதை எடுத்து சொல்லக்கூடிய வழிகளை வடியெடு வடி வடித்தெடுத்து காட்டக்கூடியவர்கள் படைப்பாளிகள் என்றால் படைப்பாளிகளின் வரிசையிலே ஆத்மார்த்தி என்றும் நிற்பார். அவருக்கான வாழ்த்துக்கள். நன்றி.